சிலம்பரசன் ரசிகர்கள் மட்டும் கிடையாதுங்க, இப்போ ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு முக்கியமான திரைப்படம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது வெற்றிமாறன் சிலம்பரசன் கூட்டணியில் உருவாக போற அந்த Vada Chennai 2 திரைப்படம் தான். ஏன்னா இந்த காம்போ வந்து அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறது மேக்ஸிமம் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஸோ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. அதாவது வந்து அன்அஃபீஷியல் ரிலீஸ் பண்றாங்க. அதுல சிலம்பரசன் லுங்கி கட்டிக்கிட்டு வெற்றிமாறன் பக்கத்தில் நின்றுட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ ரிலீஸ் ஆகுது. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது வந்து ஏ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஒரு சமயத்தில் இது வந்து நீங்க இமிடியேட்டா வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து அதை வந்து காப்பிரைட் கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே கண்டுபிடிச்சிட்டாங்க இது ஒரிஜினலான ஒரு போட்டோன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போதான் ஒரு விஷயம் அஃபீஷியலாக கன்ஃபார்ம் ஆகுது, STR 49 படத்தை வெற்றிமாறன் தான் டைரக்ட் பண்ண போறாருன்னு. அது மட்டும் இல்ல, இந்த படம் வந்து ஏற்கனவே Dhanush நடிப்பில் ரிலீஸ் ஆன Vada Chennai படத்தோட சீக்வல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஒரு Vada Chennai யூனிவர்ஸுக்குள்ள இப்போ சிலம்பரசன் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா இந்த Vada Chennai 2 படத்தை எடுக்கிறதுக்காக Dhanush வந்து 20 கோடி ரூபா வந்து வெற்றிமாறன் கிட்ட கேட்டதா வந்து ஒரு ரூமர்ஸ் பரவிட்டு இருந்துச்சு. ஸோ இமிடியேட்டா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாளே வந்து வெற்றிமாறன் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாரு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா Dhanush வந்து எந்த ஒரு அப்ஜெக்ஷன் இல்லாம எனக்கு இந்த ரைட்ஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னு. இதனால வந்து ரூமர்ஸ் பரப்புற எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ இதுக்கு என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த படத்துக்காக நம்ம நடிகர் சிலம்பரசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 10 நாள்ல 10 கிலோ வெயிட் வந்து குறைச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. தக்லை படத்துலையும் சரி, இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து மாநாடு திரைப்படத்துலையும் சரி, இல்ல அதுக்கு முன்னாடி வெந்து தணிந்த காடு படத்துலையும் சரி, சிலம்பரசன் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் ரெடியூஸ் பண்ண ஒரு சின்ன பையன் மாதிரி இருந்தாரு. ஸோ இப்போ திரும்பவும் அந்த வெயிட்ல இருந்து எகைன் 10 கிலோ வந்து குறைக்க சொல்லி வெற்றிமாறன் சொன்னதாகவும் அதுக்காக அவர் கஷ்டப்பட்டு 10 நாள்ல 10 கிலோ வெயிட் குறைச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட ப்ரோமோ ஷூட் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கூடி சீக்கிரமா அந்த வீடியோ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஒரு நல்ல டைமிங்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து அந்த வீடியோ வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் இவங்க வந்து எந்த காலகட்டத்தில் வந்து நடக்க மாதிரி விஷயங்கள் சொல்ல போறாங்கட்டு. அது மட்டும் இல்ல, இந்த Vada Chennai 2 படத்துல Dhanush வந்து கேமியோ ரோல் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா Vada Chennai படத்தோட சீக்குவலாக தான் இந்த படம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் நண்பர்களே.